ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பராக ரசம் ஒன்று வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறது செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சைஸு, ஒரு நெல்லிக்காய் சின்ன சைஸ் அளவுக்கு ஒரு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் இந்த பழுத்த தக்காளியை நல்லா பிணைஞ்சி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள். நான் ரசம் கம்மியாக தான் வைக்கேன், அதனால் கம்மியாக தான் எடுத்திருக்கேன் எல்லாமே. இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதில் நான் ஒரு கட்டி காயத்தை அப்படி நுணுக்கி இதில் சேர்த்துப்போம். ஒரு கால் ஸ்பூனும் கம்மியாக தான் இருக்கும் இது. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். புளிப்பு கொஞ்சம் கூட இருக்குது, நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கிடுங்க. எதையுமே சேர்த்து கொஞ்சம் உப்பும் போட்டுப்போம். ஓரமாக இருக்கட்டு, அடுத்ததை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உரலில் ரெண்டு பச்சை மிளகா நான் போட்டுக்கிறேன், அதை இடிச்சுப்போம். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டுமோ தட்டி எடுத்துட்டோம். இப்போ இதில் ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு சின்ன துண்டு இஞ்சி நல்லா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் இதில் சேர்த்துருவோம். ரொம்ப ஃபைனாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துட்டோம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன், நான் இன்றைக்கி மண்பானை தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ இதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இதில் ரெண்டு வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ரெண்டு வத்தலை போட்டுருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதில் கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயத்தை இதில் சேர்த்துப்போம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சீரகமும் பொடியுது, அதை இதில் சேர்த்துப்போம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் இதில் சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இஞ்சி பூண்டுலேயும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துருவோம். ரசம் வைக்கும்போது அந்த வாசமே நமக்கு சாப்பிடணும்னு தோணணும், அதான் ரசம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நுரக்கொடி வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் நல்லா நுரக்கொடி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆகிட்டு ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இந்த மாதிரி ஒரு ட்ரிப் வீட்டில் வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.